ஹலோ, ஹாய், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி கேரளாவோட ட்ரிப் டே 2ல் தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கேரளாக்கு எங்கேருந்து கிளம்பணும், எப்படி போகணும், அதுக்கப்புறம் நம்ம மேரேஜ் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணணுன்றதை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி டே 2ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளேசஸ்லாம் வந்து நாங்கள் சுற்றி பார்க்க போயிருந்தோம். அதெல்லாம் தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து மோஸ்ட்டாக யாருமே சுற்றி பார்க்காத இடமா இருக்கும். ஒரு சிலர் சுற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ தெரியாதவங்க இதை பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு போய் சுற்றி பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பரப்பனங்காடு பீச். இதை பற்றின டீட்டெயில்டை வந்து மாமாஜி உங்களுக்கு சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளானாலே தென்னை மரம், பச்சை பசேல்னு இடம், க்ளீனாக இருக்கிறது, இதெல்லாம் தாங்க. ஸோ இந்த வழியாக நம்ம நடந்து போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. அடுத்தடுத்து நம்ம எங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அரபிக் ஓசியன் இது கல்ஃப், அந்த பக்கத்துல கல்ஃப், சவுதி, ஓமான், கத்தர் எல்லாம் அப்படி இருக்கும்.
இந்த சைடு.
இங்க கோஸ்ட் கார்டு, இந்தியன் மிலிட்ரி ரொம்ப பேஸ் இருக்கு இங்க.
ஆ.
பயங்கர கண்டிஷனாக ஏரியா.
ஆமாம் ஆமாம், இங்கே
ஆ ஆ.
அட்டாக் பண்ணதுக்கு, அதை வெளியே இருந்து அட்டாக் பண்ணதுக்கு இது இந்தியா பார்டர் இல்லை, அந்த பார்டர்ல மியான்மர் அவரெல்லாம் இருக்குல்ல, இந்த பார்டர்ல இன்டர்நேஷனல்
நீர்மூழ்கி கப்பல் கூட பண்ணதுக்கு இதுவாக இருக்கும். ஆமாம் ஆமாம், இது இந்தியா பார்டர். ம்.
ஆ ஆ.
யூரோப்பு அந்த டைம்ல வரும், கராச்சி நல்லா இப்படி வரும், பாகிஸ்தான்ல
ஆ ஆ ஆ.
ம்.
இது இப்படி போகும் பாம்பேக்கு.
ஓ ஓ ஓ.
இந்த பக்கம் போயாலும் பாம்பே தான்.
ஆ.
ம்.
கொங்கன் ரயில்வே தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு சேர்த்து தான் போனேன் கொங்கன் ரயில்வே.
ஓ ஓ ஓ.
அதுக்கு சேர்த்து குஜராத், பாம்பே, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பார்டரும் இந்த சைடில் வரும்.
ஆ ஆ. பார்டர் ஆ.
உங்க சைடு ஒரிசா, விசாகப்பட்டினம் அப்படி போகும்.
ஒரிசா, ஆந்திரா, ஒரிசா, ஆந்திரா.
அடுத்ததாக நம்ம போன சூப்பர் ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா மலப்புரமில் இருக்கக்கூடிய கடலுண்டி பீச். இந்த பீச்சோட ஸ்பெஷல் உங்களுக்கு பார்க்கும்போதே ஃபீல் பண்ணி தெரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாறைகள் நல்ல ஒரு ரெட் கலரில் ரொம்பவே வைப்ரண்ட்டான ஒரு பிங்கிஷ் ஷேடில் இருந்துச்சுங்க. அங்கங்கே இந்த மாதிரி பிளாக்காக தெரிகிற இடம்லாம் வந்து ஒரு டார்க் மெரூன் கலரில் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பாறைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய நண்டுகளுமே நம்ம ஃபாரின்லலாம் பார்த்துருப்போம்ல, யூடியூப் வீடியோஸ்லலாம் ஒரு ரெட் கலர் நண்டு வந்து ஃபுல்லாக ரோடை கிராஸ் பண்ணி போகும். அந்த நண்டு வந்து இந்த பாறை ஃபுல்லாகவே இருந்துச்சு. இந்த பீச்சோட ஸ்பெஷல் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சுத்தமாக குப்பை இல்லாமல் ரொம்பவே க்ளீனாகவும் நீட்டாகவும் இருந்தது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கடலுண்டி ரிவர்னு சொல்லலாம், ப்ளஸ் வந்து ஐலாண்ட்னும் சொல்லலாம். ஐலாண்ட்னு நம்ம எதுக்கு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடலுண்டி ரிவருக்கு போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி கிராமங்கள் இருக்குது. கிராமத்துக்கு நடுவில் 1-2 வீடுகள் இருக்குது. அந்த வீட்டுங்களுக்கு வந்து செப்பரேட்டாக போகிறதுக்கான ஒரு சில பாலங்களும் இருக்குது. ஸோ நம்ம கேரளா வீடியோஸ் படம் அதெல்லாம் பார்க்கும்போது பார்க்கக்கூடிய பிரிட்ஜஸ்ஸு, வழிகள், வீடுகள், தென்னை மரங்கள், புதற்காடுகள்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரே ஸ்பாட்டில் பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போயே ஆகணுங்க. ரொம்ப சூப்பர் ஸ்பாட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸு, லவர்ஸு இந்த மாதிரி கேங்காக போகக்கூடிய ட்ரிப்ஸ் எல்லாமே போனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போகும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடலுண்டி ட்ரெயின் கிராஸ் பண்ணுறதுக்கான பாலங்களும் இதுக்கு நடுவில் இருந்துச்சு. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இந்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கூடுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இங்கே வந்து 8 பேர் கொண்ட ஒரு குழு உட்கார்றதுக்கான போட் இருக்குது. அந்த போட்டுக்கு வந்து நம்ம 1500 கட்ட வேண்டியது வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பஸ்ஸில், ட்ரெயின்லலாம் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ட்ராவல் பண்ணியிருப்பீங்களா? அந்த மாதிரி போட்டில் என்னைக்காச்சும் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு போட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி புதற்காடுகள் இருக்குது. இந்த செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர்கள் கொண்ட மூலிகை செடிகளாகவும் இருக்குது. இந்த இருக்கக்கூடிய இந்த வேர் செடிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மண் வந்து சரிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக கவர்மெண்ட்டே ஸ்பெஷலாக வச்சு வளர்த்துட்ருக்காங்க. இந்த செடியை கட் பண்ணால் அஃபென்ஸாங்க. நம்ம ஊர்லலாம் இந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டு மரம்லாம் வெட்டினோன்னா பிடிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த செடிகள் மேலே கையை வச்சாங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகிடுமா. அதனால ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அதே மாதிரி கேரளாவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட இல்லாமல் ரொம்பவே நீட்டாக வச்சுக்கிறாங்கங்க. அதே மாதிரி நம்மளுமே வச்சுக்க ட்ரை பண்ணணும். நம்மளுமே அங்கே போனதுலேருந்து ஒரு இடத்துல கூட போயிட்டு இங்கே குப்பை போடலாம் அங்கே குப்பை போடலான்னு எங்களுக்கு தோணவே இல்லை. அந்த அளவுக்கு நாங்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் டீசெண்டாகவும் இருந்துட்டு திரும்பி வந்தோங்க. அடுத்ததாக நம்ம போனது மினி ஊட்டியில் இருக்கக்கூடிய மிஸ்ட்ரி ஐலாண்டுங்க. இங்கே வந்ததும் நான் உண்மையிலேயே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பிரிட்ஜெல்லாம் நம்ம சைனாவில் தான் போய் பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். உண்மையிலேயே எனக்கு இந்தியாவில் இருக்கிறது சுத்தமாக தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து இறக்கி விட்டதும் வந்து பார்த்தா இந்த மாதிரியான ஒரு பெரிய கிளாஸ் பிரிட்ஜுங்க. கீழே பார்த்து சத்தியமாக நடக்கவே முடியலங்க. கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்குது. அவ்வளோ ஹைட்டில் இருக்கு. ஆனால் இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சுத்தமாக பயமே தெரியல. அதுங்க பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருந்ததுங்க. ஆனால் நமக்கு கீழே பார்த்தா அப்படியே தலை சுற்றி போகுது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஆழத்தில் இருக்குது. இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு தென்னை மரம் எவ்வளோ ஹைட் இருக்கும் அந்த மாதிரி அந்த தென்னை மரங்களே சின்ன சின்னதாக தெரியுது. அதாவது புஷ்ஷஸ் மாதிரி தெரியுது. அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இதோட ஹைட் வந்து எனக்கு சரியாக தெரியல. அதே மாதிரி உங்களுக்கு கேபிள் கார்லலாம் போகணுன்னா இந்த சேம் ஹைட்லேருந்து அடுத்த பிரிட்ஜுக்கு வந்து ஒரு கேபிள் கார் பாஸ் ஆகுது. ஸோ நீங்கள் அதுலேயுமே ட்ராவல் பண்ணி போகலாம். நாங்கள் வந்து அதிலலாம் போகல, கிளாஸ் பிரிட்ஜ் மட்டும் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளாஸ் பிரிட்ஜுக்கு மட்டும் போயிருந்தோம். நல்ல சில்லுன்னு ஒரு கிளைமேட்டில் அந்த கிளாஸோட இது பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அதில் வெறும் காலோடு நடக்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. ஆனால் கீழே பார்த்து நடக்க ரொம்பவே பயமாகவும் இருந்தது. சரி, இப்படியே பேசிட்டு இல்லாமல் ஒரு மியூசிக்கோட பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
அடுத்ததாக இந்த மினி ஊட்டியில் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் டனல்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம விஜிபிலலாம் கூட போட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபிஷ் டனல் தான் நாங்கள் பார்க்க போயிருந்தோம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வகைகள் வரலும் எல்லாமே விட்டுருந்தாங்க. அதாவது ஒரு ஒரு பிளாக்காக அவங்க வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. பெரிய மீன் வந்து சின்ன மீன் கிட்ட வராத அளவுக்கு. சின்ன சின்ன மீன்லாம் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்படி இவ்வளோ கலர்ஃபுல்லாக ஒரே இடத்துல, அதுவும் நம்மளை சுற்றி மீன் இருக்கிற மாதிரி நான் பார்த்தது இந்த இடம் தான். ஏன்னா நம்ம விஜிபிக்கும் இன்னும் நான் போகவே இல்லை. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் அழகாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. மினி ஊட்டி பார்க்கறதுக்காக நம்ம மலைகளில் வந்து ரொம்ப ஹைட்டில் ஏறி இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்த வழியையும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்கு.
இதுலயே உங்களுக்கு ஒரு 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 வருஷத்துக்கு தேவையான மிளகு காய்ச்சிரும் போல இசம்மா. தெரியுதா?
நம்ம ஊரில் மிளகு 100 கிராம் 100 ரூபாய். இங்க பாருங்க, வீட்லேயே குரோட்டன்ஸ் மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் வச்சுட்டு வளர்க்குறாங்க.
ஆ,
தென்னை மரத்துலேயும் ஏற்றி விட்றாங்க, அது நிறைய வரும். சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஒரு மிளகு கிடைச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காரம் நிறைய இருக்கும்.
ஒன்னே ஒன்று அடிச்சுமா.
நம்ம ஊர் மிளகுலலாம் பப்பாளி விதையை போடுறாங்க.
ம்.
கேரளாவோட இந்த டே 2 ட்ரிப் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அங்கேருந்து மாமாஜி வீட்டுக்கு போயிட்டு மந்தி பிரியாணியை சாப்பிட்டுட்டு அவங்க ஃபேமிலி கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த புளி ஊறுகாயெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த ட்ராவலோட நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.